ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ந்து 2 வாரங்களாக நம்ம நிகழ்ச்சியில கடைசி கால குடும்பங்கள் என்ற தலைப்புல அநேக காரியங்களை பார்த்துட்டு வந்தோம். தீமோத்தேயு புஸ்தகத்துல சொல்லப்பட்ட ஒரு வசனத்தின்படி, ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை விசாரிக்காம போனா அது கர்த்தருடைய விசுவாசத்தை மறுதளிக்கிற ஒரு காரியத்தை குறித்து கடந்த நாட்கள்ல ஊழியர்கள் நமக்கு ரொம்ப அநேக காரியங்களை எடுத்துரைத்து பேசினாங்க. ரொம்ப அந்த காரியங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அது மாத்திரமல்ல, கடைசி நாட்கள்ல குடும்பத்துல சாத்தான் என்ன மாதிரியான சந்ததிகளை எழுப்புவான் என்பதை குறித்தும் நம்ம அநேக காரியங்களை பேசணும். 2 வாரங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒருவேளை மிஸ் பண்ணியிருந்தா மறுபடியும் அதை பார்த்துட்டு வாங்க. அதனுடைய தொடர்ச்சியை தான் இந்த வாரம் பார்க்க போறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் இந்த கடைசி கால குடும்பத்துல கவனிக்க வேண்டிய என்னென்ன காரியங்கள்லாம் இருக்கிறது, ஆமா, இன்னும் சில சந்தேகங்கள், சில கேள்விகளை இந்த வார நிகழ்ச்சியில நம்ம பேசி நம்ம ரொம்ப அநேக காரியங்களை குறித்து நம்ம விளக்கி பார்க்க போகிறோம். தொடர்ந்து எங்களோட கூட இணைந்திருங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Brother, praise Lord.
Praise Lord brother.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர்.
மத்தியில பிரகாஷ் வந்திருக்கிறாங்க, அவங்களை இன்வைட் பண்ணிடுவோம்.
ஆமா.
Brother praise Lord, நல்லா இருக்கீங்களா?
Praise Lord brother. நல்லா இருக்கும் ஆண்டவர் கிருபையினால.
கண்டிப்பா இந்த நாட்கள்ல கொடுத்து அநேக காரியங்களை நம்ம பேச போறோம். கடந்த 2 வாரங்களாக கடைசி கால குடும்பங்கள் என்ற தலைப்புல ஒரு வசனத்தை ரொம்ப டிகோட் பண்ணி நம்ம பார்த்தோம்.
ம். ஆமா.
ஆமா, ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை விசாரிக்காம போனா விசுவாசத்தை மறுதளிக்கிற மாத்திரமல்ல, அவிசுவாசியிலும் கெட்டவனா இருக்கிறான் என்பதை குறித்து ரொம்ப டிகோட் பண்ணி அநேக காரியங்களை அந்த நாட்கள்ல எங்களுக்கு வந்து நீங்க ரொம்ப ஷேர் பண்ணீங்க.
ஆமா.
ஆமா, அதுல ஒரு சின்ன ஒரு சந்தேகம், ஆமா, எனக்கு அந்த நாட்கள்ல இருந்துச்சு.
சொல்லுங்க பிரதர்.
கண்டிப்பா வர நிகழ்ச்சியில நம்ம இடத்துல சகோதரர்கிட்ட நான் கண்டிப்பா கேட்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன்.
ம்.
விசாரிக்கிறதுன்னு சொன்னா கண்டிப்பா நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருத்தவங்க நினைப்பாங்க, என்ன பிரதர் விசாரிக்கலன்னு சொல்றீங்க, எங்க குடும்பங்களுக்காக இரவும் பகலுமா நான் கஷ்டப்படுறோம், என் பிள்ளைகளுக்காக என் குடும்பத்துக்காக நான் வேண்டி வேண்டி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நான் செய்யறேனே, ஆமா சரியா தான் விசாரிக்கிறேன், நான் எப்படி விசாரிக்காம இருப்பேன் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாம்.
ம். ஆமா. ம்.
அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற அந்த விசாரிப்பு எதை பத்தி சொல்லப்பட்டிருப்பது?
ம். இப்போ பிரதர், நீங்க நல்ல ஒரு கேள்வி கேட்குறீங்க. இப்போ நமக்கு விசாரிக்கிறதுன்னு அப்படின்னா, நம்ம நீங்க சொன்னது போல எல்லாருமே குடும்பத்தை விசாரிக்கிறாங்க.
ம். ஆமா, கண்டிப்பா.
பிள்ளையை விசாரிக்கிறாங்க, அவன் நல்லா படிக்கிறானா, உலக காரியங்கள்ல அவன் எப்படிலாம் நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே விசாரிக்கிறாங்க.
ம். ம்.
அதே போல மனைவியை விசாரிக்கிறாங்க, தேவையானதை வாங்கி கொடுக்குறாங்க, குடும்பத்திற்கு தேவையான காரியங்களை வாங்கி கொடுக்குறாங்க.
ம். ம்.
அப்ப இது எல்லாமே பார்க்கும் பொழுது குடும்பத்திற்கு உலக பிரகாரமான காரியங்களுக்கு செலவிடுகிற நேரம் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணும்போது அதிக நேரம் அந்த குடும்பத்துக்காக செலவழிக்கிறாங்க.
ம். ஏன்னா அதுதான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப டீப்பா சொல்லப்படுது.
ம்.
ஆமா, ஒவ்வொரு பார்த்து பார்த்து செய்யறோம்.
ஆமா.
அடுத்து கிறிஸ்துமஸ்லாம் வருது.
ம்.
ஆமா, கண்டிப்பா மனைவிமார்கள் சொல்லுவாங்க, என் கணவன் முன்னும் இன்னும் விசாரிக்காம இருக்கிறாங்க, போதுமான ஆடைகள் எடுத்து கொடுக்கல அப்படின்னு நினைக்க கூடலாம்.
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
ஆமா, அப்ப இந்த சொல்லப்பட்டிருக்க விசாரிப்பு இந்த மாதிரியான காரியம்.
ஆமா, ஆமா. அப்ப இது வந்து நம்ம விசாரிக்கிறோம்.
ஆமா.
ஆனா இங்க விசேஷமா சொல்லப்பட்டது 1 தீமோத்தேயுல 5:8 பாருங்க.
ம்.
அது விசாரிக்கிறன்னா அவிசுவாசி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதா? அப்ப கர்த்தருக்கு அடுத்த விசாரிப்பு அப்படின்றத இந்த வசனத்தின் மூலமா நம்ம பார்க்க முடியுது.
ம் ம்
அப்ப குடும்பத்தை பாருங்களேன், பிலிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம்.
ம்
அவர் வந்து பந்தி விசாரிப்புக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன்.
ம் மனிதன்.
இப்ப இந்த மனிதன் நம்ம பார்க்கும் பொழுது அவர் வந்து பந்தி விசாரிப்புக்காக அவரை ஏற்படுத்துறாங்க, 7 பேரை ஏற்படுத்துறாங்க.
ம் ம்
அதுல பிலிப்பும் ஒரு நபரா இருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கை நம்ம பார்க்கும் பொழுது அப்போஸ்தல புத்தகம் சொல்லப்பட்டிருக்குது, அவருடைய பிள்ளைகள் தீர்க்கதரிசிகளா இருந்தாங்களாம்.
ம் ஆ
4 பிள்ளைங்க எல்லாருமே தீர்க்கதரிசிகளா இருந்தாங்களாம்.
ம்
அப்ப இவருக்கு ஒரு வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது.
பந்தி விசாரிக்கிற வேலை ம் செய்து கொண்டிருக்கிறார்.
அவர் ஒரு ஊழியத்தை செய்யறார்.
ஆமா.
அப்ப அவர் அந்த ஊழியத்தை மட்டும் அவர் கான்சன்ட்ரேட் பண்ணல, அந்த ஊழியத்தை மட்டும் அவர் செய்யல.
ம் ம்
இன்னொன்னு என்ன செஞ்சிருக்காருன்னா, தன் குடும்பத்தை, தன் சொந்த குடும்பத்தையும் ஆண்டவருக்கு அடுத்த காரியங்கள்லயும் அவர் என்ன பண்றாரு, வளர்க்கறதுல அவர் கவனம் உள்ளவரா இருக்கிறார்.
ஆமா, கைட் பண்ணிட்டு வராரு.
அப்ப நம்ம இதைப்படி பார்க்கும்போது, அப்ப தன் சொந்த குடும்பத்தை விசாரிக்கிறது அப்படின்னு நம்ம வரும்போது ஆண்டவருக்கு அடுத்த காரியங்கள்ல அவங்கள கவனம் செலுத்தி பிள்ளைகளை அதற்கு ஏற்றபடி நடத்துவது அப்படின்றத இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம்.
ம் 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 அங்க பொருள்படுது.
ஆமா, அதனாலதான் விசுவாசத்தை மறுதளிக்கிறதுன்றதுல இந்த வசனத்துல நமக்கு கோடிட்டு காட்டப்படுகிறது.
ம் ம் ம்
அப்ப ஆண்டவருக்கு அடுத்த காரியங்கள்ல பிள்ளைங்களை எவ்வளவு நேரம் நீங்க செலவழிக்கிறீங்க, எவ்வளவு வளர்க்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளவு கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்றது நம்ம ரொம்ப முக்கியமா இருக்குது.
ம் ம்
அப்ப ஒரு தன் சொந்த குடும்பத்தை விசாரிக்கிறதுல உலகத்துக்கு அடுத்த காரியங்கள்ல அநேக நேரங்களை செலவிடுகிறான், அநேக காரியங்களை அவங்களுக்காக பிரயாசப்படுகிறாங்க.
ம் ம்
பிள்ளைங்க எந்த காலேஜில் படிக்கணும், என்ன செய்யணும், அடுத்து என்ன வரணும், அப்புறம் குடும்பத்துக்கான தேவைகள் என்ன, ஒரு வீடு கட்டணுமோ இல்லை வந்து ஒரு கார் வாங்கணும், எல்லாமே அவங்க அதுக்கான திட்டமிடுதல், அதற்கான எல்லா காரியங்களும் அவங்க பிரயாசப்படுகிறாங்க. ஆனா ஆண்டவருக்கு அடுத்த காரியங்கள்ல பிள்ளைகளை வளர்ப்பதுல எவ்வளவு தூரத்துக்கு பிரயாசப்படுகிறாங்க, அதற்காக எவ்வளவு டைம் செலவழிக்கிறாங்க, எவ்வளவு ஆண்டவரை குறித்து கற்றுக் கொடுக்குறாங்க, வேதத்துக்கு அடுத்த காரியங்களை எவ்வளவு தூரம் கற்றுக் கொடுக்குறாங்க.
ம் ம் கண்டிப்பா சிந்திச்சு பார்க்கணும். ம்
அப்ப இந்த நாட்கள்ல வந்து கடைசி நாட்களா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம்
இந்த கடைசி நாட்கள்ல எவ்வளவு தீமைகள் வரும்னு சொல்லி நம்ம வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது.
ம்
கடைசி நாட்கள்னாலே தீமையின் நாட்கள் தான், சத்துருவுக்கு அதிகாரம் கொடுக்கப்படுகிற நாட்கள்.
ஆமா, கண்டிப்பா. ம்
அப்ப இதுல பிள்ளைங்க தப்பித்துக் கொள்வதற்கு ஒரே ஒரு வழி என்னன்னா ஆண்டவர் தான் வழி.
ஆமா,
அப்ப தேவனுக்கு அடுத்த காரியங்கள்ல பிள்ளைங்க எவ்வளவு தூரம் கவனம் செலுத்தணும். ஏன்னா பிள்ளைங்களுக்கு பார்த்தா பாவமான காரியங்கள் தான் அந்த உலகத்துல அதிகமா வச்சிருக்கப்படும்.
அதிகமா இருக்கு.
அப்ப இதிலெல்லாம் தப்பித்து கொள்ளணும், பரலோகத்துக்கு அவங்க ஆயத்தப்படணும். ஏன்னா இது நிரந்தரமான வாழ்க்கை இல்லையே, அதெல்லாம் போதிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இந்த நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில இவ்வளவு தூரத்துக்கு நீங்க பிரயாசப்படுற நம்ம நிரந்தரமான வாழ்க்கைக்கு எவ்வளவு தூரம் பிரயாசப்படணும்.
ம் ம்
அப்ப அதைத்தான் நமக்கு இந்த இடத்துல வந்து காட்டப்படுகிறது.
நிச்சயமில்லாத காரியத்தை குறித்து நம்ம எவ்வளவு நம்ம பிரயாசப்படுறோம், அதுதான் ஒரு மனிதனுடைய கோலாகவும் ஒரு குடும்பத்து லட்சியமாகவும் இந்த உலகத்துல காட்டப்படுது பிரதர்.
ஆமா ஆமா, ம், ஆமா, கண்டிப்பா.
அதனாலதான் நீங்க சொன்னது போல தேவனுக்கு உண்டான காரியத்தை குறித்து தேடுவது நாடுவது ரொம்ப குறைவாக இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
ஆமா, கடவுளுடைய காரியத்தை குறித்து அநேகருக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த காரியத்துல விசாரிப்பது என்பது ரொம்ப குறைவா தான் இருக்கு.
ம், ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
கண்டிப்பா.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ வந்து நீங்க சொன்ன அந்த வசனம் கடந்த 2 வாரங்களாக இந்த 1 தீமோத்தேயு
ம்
ம்.
5ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட அந்த வசனத்தை வைத்து தான் நம்ம கடந்த 2 வாரமா நம்ம பேசி கொண்டு வந்தோம்.
ம். ம்.
ஒருவன் தன் சொந்த ஜனத்தையும் தன்னுடைய சொந்த குடும்பத்தையும் ஒருவன்
ம். குடும்பத்தையும்.
ம்.
விசாரிக்க தவறி போனால்
ம்.
ம்.
அவன் வந்து அவிவிசுவாசி என்றும் அவன் வந்து விசுவாசத்தை மறுதலிக்கிறவனுமாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்ப இந்த வசனத்தை நம்ம இன்னொரு ஒரு கோணத்துல நம்ம கவனிக்கணும். என்னன்னு சொன்னா, தேவனுடைய பார்வையில ஒரு குடும்பம் எவ்வளவு முக்கியத்துவம் உள்ளதாக இருந்திருந்தால்
ம்.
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 ஆண்டவர் இந்த இடத்துல இந்த வார்த்தையை நமக்கு சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறத முதல்ல நம்மளுடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு வரணும்.
ம். ம்.
ஏன்னா குடும்பம் என்கிற ஒரு அமைப்பு வந்து கடவுளால நமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு.
கண்டிப்பா.
ம்.
ஆண்டவர் ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தினதுக்கு நிறைய நோக்கங்கள் இருக்குது.
ம்.
இன்னைக்கு பிராக்டிக்கலா நம்ம பார்த்தா குடும்பத்துக்கு வந்து என்ன நோக்கம் அப்படின்னு கேட்டா, நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும்,
ம்.
ம்.
அவங்கள நல்ல ஸ்தானத்துக்கு கொண்டு வரணும், முடிஞ்சா அவங்கள கொஞ்சம் ஃபாரினுக்கு
ம்.
டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், இதுதான்.
ஆமா ஃபாரினுக்கு அனுப்பணும், நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படி சொல்லி அப்படி ஒரு ஒரு டைப் ஆஃப் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஒரு அதாவது ஒரு ஒரு விதமான அமைப்புக்குள்ள நம்ம வந்து நம்மளுடைய காரியங்களை நம்ம சுருக்கி கொண்டோம்.
ம். ஒரு ஷெட்யூல் பண்ணி நம்ம வாழ்றோம். ம். ம்.
ஆனா உண்மையாகவே குடும்பம், தேவன் இந்த ரெண்டுக்குமான இடையில இருக்கக்கூடிய இந்த காரியங்களை நம்ம கவனித்து பார்க்கும் பொழுது, கர்த்தர் ஒரு காரியத்தை துவங்கும் போது குடும்பத்தை வைத்துதான் ஒரு காரியத்தை கர்த்தர் என்ன செய்யறாருன்னா துவங்குறார்.
ம். தூங்குறாங்க.
ம்.
அதுக்கு 2 விதமான அடையாளங்கள் நமக்கு இருக்குது. ஒண்ணு, ஆண்டவர் முத முத இந்த பூமியில ஆண்டவர் வந்து மனுஷர்களை ஆண்டவர் சிருஷ்டிக்கும் போது ஒரு ஃபேமிலியை வச்சுதான் அந்த சமுதாயத்தை, அந்த சந்ததியை என்ன செய்யறாருன்னா ஆண்டவர்
ம். உண்டாக்குறாங்க.
ஆண்டவர்.
ஏற்படுத்துகிறத பார்க்கிறோம். ஆபிரகாம கர்த்தர் அழைக்கும் போது கூட ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்துல உன் மூலமாய் இந்த பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்
ம். படும்
ம்.
அப்படின்னு தான் வசனத்துல இருக்கு. அப்போ ஒரு மனிதனை கொண்டு பூமியில் உள்ள எல்லா வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்யறாருன்னா இந்த குடும்பத்தின் வழியாக ஒரு பெரிய ஒரு திட்டத்தை கர்த்தர் என்ன செய்யறாருன்னா ஏற்படுத்துறார்.
ஏற்படுத்திருக்காங்க.
ம்.
அதுக்கு பின்னாடி நமக்கு வந்து நிறைய நோக்கங்கள் இருக்குது.
ம்.
ஒருவேளை கர்த்தருக்கு சித்தமானா நம்ம இதே எபிசோட்ல அந்த நோக்கங்களை பத்தி நம்ம இன்னும் மேலதிகமா நம்ம வந்து நம்ம அறிந்து கொள்ளலாம்.
ம். கண்டிப்பா.
அதுல வந்து குடும்பங்கள்ல வந்து முதியவர்கள் இருக்கிறாங்க, வாலிபர்கள் இருக்கிறாங்க, கணவன் மனைவி இருக்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பா. ம்.
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான கர்த்தர் வந்து காரியங்களை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வேத வசனத்தின் வழியா நம்ம அறிந்து கொள்ளலாம்.
இதுல என்னன்னா, இப்ப எல்லாருக்கும் வந்து ஆபிரகாம் நம்ம சொல்லும் போது உடனே ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்ன உடனே ஆபிரகாம் எப்படி வந்து பலுகி பெருகினாரு, அப்ப வந்து எல்லா ஆடு மாடுகள்லாம் பெருகுச்சு, வேலைக்காரெல்லாம் பெருகினாங்க, அப்ப தேசம் தாங்கக்கூடாத அளவுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க பெருகினாங்க.
ம். ம்.
அப்ப நம்ம குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு தான் அப்படின்றத மாதிரி ஒரு தாட் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது.
ம். ஆமா.
ஆனா என்னன்னா, ஆபிரகாமுக்கு அந்த வாக்குத்தத்தமும் அந்த சித்தமும் ஆண்டவர் வச்சிருந்தார் ஆபிரகாம் மேல.
ம்.
அதை அவர் பெருகும்படிக்கு அதை அவருடைய பிரயாசப்பட்டாரு. ஆனா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் ஒரு திட்டமும் ஆண்டவர்
ம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வச்சிருப்பார்ல, அதுல பெருகிறது தானே ஆசீர்வாதம்.
ஆமா ஆமா ஆமா
ம்.
ஏன்னா இப்ப நமக்கு இதுல காட்டின ஆசீர்வாதம் வந்து அவருக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு திட்டம், ஒரு பரலோக திட்டம்னு சொல்லலாம்.
ஆமா. வைத்திருந்த ஒரு காரியங்கள். ஆமா ஆமா
ம்.
இல்ல அவர் மேல வைத்திருக்கிற ஒரு சித்தமும் அழைப்புமா நம்ம
ஆமா.
ம்.
அதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஆக்சுவலா நீங்க வந்து ஆபிரகாமுடைய அழைப்பை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதனுடைய முடிவு எங்க வருதுன்னா ஜீசஸ் கிரைஸ்டுடைய பிறப்புல வந்து நிக்குது.
ம்.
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 சோ அந்த ஜெனரேஷனுடைய துவக்கமே கர்த்தர் அது மூலமா தனக்கென்று ஒரு பரிசுத்தமுள்ள சந்ததியை இந்த பூமியில தேர்வு செஞ்சு அது மூலமா இயேசு கிறிஸ்து வெளிப்பட வேண்டும் என்பதுதான் அந்த தேவ திட்டம்.
ம். சந்ததி. ஆமா.
இது
ம்.
ம்.
ரோமர் புஸ்தகத்துல பவுல் வந்து ரொம்ப அழகா சொல்றாரு.
ம்.
ம்.
மாம்சத்தின்படி பிறந்தவர்கள், ஆவியின்படி பிறந்தவர்கள், மாம்சத்தின்படி உண்டான ஆதாம், ஆவியின்படி உண்டான ஆதாம்,
ம். இப்படி பிறந்தவர்கள்.
ம்.
ம்.
அதை பத்திலாம் சொல்லி வரும் பொழுது ஆபிரகாம் மூலமா உனக்குள் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்ற வார்த்தையே
ம்.
ம்.
ஜீசஸ் கிரைஸ்டுக்குள்ள நிறைவேறுகிறத பவுல் ரொம்ப அழகா கோட் பண்ணி பேசுறத நம்ம பார்க்கிறோம்.
அக்கோ.
ஆமா.
இன்னொரு காரியம் பாருங்களேன், ஆண்டு பூமியின் மேல ஒரு நியாய தீர்ப்பின் தண்டனை என்னைக்கு நம்ம நோவாவுடைய காலத்துல பூமி முழுவதும் தன்னை கெடுத்து கொண்டார்கள், இந்த பூமி எனக்கு விசனமா இருக்குது, ஜனங்கள் விசனமா இருக்காங்க, பூமியை அழிக்கணும்னு சொல்லி வரும்போது
ம்.
ம்.
மறுபடியும் ஒரு நியூ ஜெனரேஷனா ஆண்டு வந்து மறுபடியும் புதுப்பிக்க விரும்புறார், ஏற்படுத்த விரும்புறார்.
ம்.
அதுக்குமே பாருங்களேன், ஆண்டவர் மறுபடியும் என்ன செய்யறாருன்னா நோவா அவருடைய ஃபேமிலி,
குடும்பம்.
ம்.
அந்த ஃபேமிலி மூலமா தான் மறுபடியும் கர்த்தர் தேர்வு செய்து சேம், காம், யாபேத் இவங்க மூலமா மறுபடியும் என்ன செய்யறாருன்னா பூமியில மறுபடியும் ஒரு சந்ததியை ஆண்டவர் என்ன
யாபேத்.
உருவாக்குறார்.
செய்யறாருன்னா ஏற்படுத்தி கொண்டு வருகிறத பார்க்கிறோம்.
உருவா. ம்.
சோ தேவனுடைய பார்வையில நம்ம கவனிக்கும் போது குடும்பங்கள் ரொம்ப முக்கியத்துவம் உள்ளதா இருக்கிறது
ம்.
ம்.
அப்படிங்கிறத முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் நம்ம அறிந்து கொள்ளணும்.
ம்.
எப்படி நமக்கு சபை தேவனுடைய பார்வையில முக்கியம் உள்ளதா இருக்குதோ அதே மாதிரி குடும்பமும் தேவனுடைய பார்வையில ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்குது.
ம். ம்.
அதனாலதான் பிசாசானவன் என்ன செய்யறான்னா குடும்பங்கள் மேல கவனம் செலுத்தி நம்ம கடந்த 2 எபிசோட்ல நம்ம என்ன செய்யணும்னா இப்படிப்பட்ட தலைமுறைகள்லாம் பிறப்பிக்கிறதுக்கு
ஃபியூச்சர் பார்த்தோம் நம்ம. ம்.
ம்.
குடும்பங்கள் மேல அவனை கவனம் செலுத்துறான் அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
ம்.
அதனாலதான் கர்த்தர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாருன்னா தன் சொந்த குடும்பத்தை நம்ம விசாரிக்க தெரிந்திருக்கணும்.
ம்.
கர்த்தருக்குள்ள.
கர்த்தருக்குள்ள விசாரிக்கிற அந்த ஒரு அடிப்படை ஒரு அறிவு என்ன செய்யணும்னா ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளேயும் இருக்கணும்
ம். ம்.
ம்.
அப்படிங்கிறது தேவனுடைய எதிர்பார்ப்பு. இன்னொரு காரியம், அதனுடைய இன்னொரு பக்கம் நம்ம கவனிச்சு பார்த்தா எப்படி கர்த்தர் தம்முடைய சொந்த ஜனங்களை விசாரித்து நடத்துறாரு பாருங்க, அதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கிற அந்த குடும்பத்தை நடத்துகிற தலைவரா இருக்கலாம், அல்லது அந்த குடும்பத்துல இருக்கிற மனைவியா இருக்கலாம், அவங்களுக்கு அந்த குடும்பத்தின் மேல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத அந்த குடும்பத்தார் வந்து நம்ம புரிந்து கொள்ளணும்.
ம். ம். ம்.
இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, உங்க குடும்பத்தின் மேல நீங்க கவனம் வைங்க, நீங்க
ம்.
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 விசாரித்து நடத்துங்க, உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது.
ம்.
நான் எப்படி உங்களை விசாரித்து நடத்துறேன், அதே மாதிரி நீங்க உங்க குடும்பத்தை என்ன செய்யணும்னா நீங்க விசாரித்து நடத்தணும்.
விசாரிக்கணும்.
சோ நமக்கு இருக்கக்கூடிய நிறைய கடமைகள்ல குடும்பத்தை விசாரித்து நடத்த வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு கடமை, பிரதானமான கடமை.
ம். பிரதானமான கடமை.
நம்ம எவ்வளவுதான் நம்ம ஊழியம் செஞ்சாலும், ஓடி ஓடி உழைச்சாலும், பணம் கை நிறைய பணம் சம்பாதித்தாலும், நம்முடைய குடும்பத்தை சரியான முறையில நம்ம விசாரித்து நம்ம நடத்த தெரியலன்னு சொன்னா
ம். ம்.
ம்.
நம்ம வந்து அந்த இடத்துல வீக் ஆகிறோன்னு அர்த்தம்.
ம்.
ம்.
நம்ம விசுவாசத்தை இழக்கிறோம் அப்படின்னு தான் ஆண்டவரே வந்து
ம்.
சொல்றான்.
வசனத்துல நமக்கு சொல்றாரு.
ம்.
ஸோ நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, ஸோ நம்ம எந்த நிலையில இருக்கிறோன்றது முக்கியம் இல்லை, நம்ம அந்த நிலையிலிருந்து நம்ம குடும்பத்தை எந்த அளவுக்கு நம்ம கட்டி காத்து விசாரிக்கிறோம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து குடும்பத்தை விசாரிக்கணும் அப்படின்னு நம்ம வரும்பொழுது மணியை வந்து என்ன செய்யறான்னா ரொம்ப பிரதானப்படுத்துறாங்க.
முக்கியப்படுத்துறாங்க.
என்ன பிரதரை விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு போதுமான அளவு பொருளாதார வசதி இல்லை, அப்புறம் எப்படி நாங்க விசாரிக்க முடியும்?
ம்.
ஆண்டு வந்து அதை பத்தி விசாரிக்கிறத பத்தி சொல்ல, கர்த்தருக்குள்ள அந்த குடும்பத்தை நடத்துறதை பத்தி தான் கர்த்தர் என்ன செய்யறாருன்னா
ம்.
சொல்றாங்க.
சொல்றேன்.
நடத்துற. அப்ப விசாரிக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கர்த்தருக்குள்ள அந்த குடும்பத்தை எப்படி நடத்தி கொண்டு போறது
ம்.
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 அப்படிங்கிறத நம்ம முதல் காரியம் கவனிக்கணும். ரெண்டாவது காரியம், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம புரிந்து நம்ம செயல்படணும்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இப்ப நீங்க கேட்டீங்க, அப்ப சேலை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி மனைவிமார் ஆசைப்படுறாங்க, அப்ப அதை விசாரிக்கணும், அதுவும் விசாரிப்பு தானே.
ம்.
அதுவும் ஒரு டைப்பா விசாரிப்பா நம்ம வச்சுக்கலாம். ஆனா தேவன் சொன்னதுடைய நோக்கம் வந்து சேலை வாங்கணும், சட்டை வாங்கணும், பேண்ட் வாங்கணுன்றது இல்ல.
ம்.
கர்த்தருக்குள்ள அந்த குடும்பத்தை நடத்த வேண்டிய விதத்துல நடத்துவதற்கான பொறுப்புணர்ச்சி.
நடத்தணும்.
ம்.
ஸோ அந்த பொறுப்புணர்ச்சியை உணர்ந்து ஒவ்வொரு குடும்பமும் நம்ம என்ன செய்யணும்னா நம்ம நடக்கணும்.
ம்.
நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒரு குடும்பத்தின் பின்னணியத்துல இருக்கிறோம். நமக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இந்த பிள்ளைகளை நம்ம வந்து நம்ம நல்லா படிக்க வச்சு அவங்கள நல்ல ஒரு ஆட்களா நம்ம உருவாக்கி ஃபாரினுக்கு நம்ம அனுப்புறதா வச்சுக்கோமே.
ம்.
ஆனா அவன் விசுவாசத்தை இழந்து போனா நம்ம வளர்த்ததுல என்ன அர்த்தம் இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
ம்.
அப்ப நம்முடைய கவனம் முழுக்க எங்க இருக்குன்னா அவனை உலக பிரகாரமா எப்படி உருவாக்குறது. இப்ப நீங்க தானே
வளர்க்கணும்.
ஒரு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
சொன்னீங்க, எப்படி அவனை சம்பாத்தியம் பண்றவன அவனை மாத்துறது.
ம்.
அப்ப நம்ம வந்து விசாரிச்சோம்னு சொல்லி சொன்னா தப்பு.
ம்.
அவனை நான் நல்லா படிக்க வச்சேன், அவனை ஃபாரினுக்கு அனுப்புனேன் அப்படின்னு சொன்னா அதுவல்ல, அவனை கர்த்தருக்குள்ள நான் எந்த அளவுக்கு அவனை உருவாக்கி இருக்கிறேன்,
ம்.
ம்.
விசுவாசத்தை காத்து கொள்ளும்படி அவனை எப்படி நான் உருவாக்கி இருக்கிறேன், தேவ அன்புல நடக்கும்படி எப்படி நான் அவனை உருவாக்கி இருக்கிறேன், உலகம் தன்னை கரைப்படுத்தி கொள்ளாதபடி தன்னை பரிசுத்தமாய் காத்து கொள்வதில் என்னுடைய பிள்ளையை நான் எப்படி உருவாக்கி இருக்கிறேன்
ம்.
ம்.
அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விசாரிப்பு.
விசாரிப்பு.
ம்.
இதே காரியம் முழு குடும்பத்தின் மேலேயே நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். ஸோ ரொம்ப சுருக்கமா அப்படின்னு நம்ம சொன்னா, ஒண்ணு நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்புணர்ச்சி, இதெல்லாம் நம்ம பொறுப்புணர்ச்சியை நம்ம எடுத்துக்கணும்,
ஆனா ம்.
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 இதுதான் உண்மையான விசாரிப்பு. ரெண்டாவது காரியம் என்னன்னா, தேவன் தன்னுடைய ஜனங்களை நடத்துற மாதிரி நம்ம நம்ம குடும்பத்தை நடத்துறதுக்கு நம்ம
நடத்தணும்.
ம்.
அறிந்திருக்கணும். இதுல பிராக்டிக்கலா ஒரு விஷயம் நான் நடக்குது.
நீங்க ஒரு கருத்து சொல்ல வந்ததுனால நான் அதை சொல்லிட்டு அப்படி நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம அதுல என்ன காரியம்னு சொன்னா, ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன், எப்படி கடவுளுக்கும் ஜனங்களுக்கும் இடையில அந்த தொடர்பு வந்து துண்டிக்கப்படும் பொழுது ஜனங்கள் சிதறடிக்கப்படுறாங்களோ, அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு சரியான ஒரு தகவல் தொடர்பு இல்லாமல் போனா குடும்பத்துக்குள்ள கண்டிப்பான முறையில என்ன செய்யணும், ஒரு தனிமைப்படுத்துதல் கண்டிப்பான முறையில உண்டாகும்.
ம். ம். ஆமா, ஆமா. ம். ஓ! வரும்.
ம். ம்.
இதை ஒவ்வொருத்தரும் கண்டிப்பான முறையில கவனிக்கணும்.
புரிந்து கொள்ளணும்.
கவனிக்கணும்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the people, அதாவது நம்ம வந்து இந்த ஐடி துறையில வேலை செய்யறவங்களுடைய பலருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா வேலை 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 வேலைன்னு ரொம்ப டைட்டா அதே ஒர்க்கு டென்ஷன்லேயே இருக்கிறாங்க.
ம்.
ஸோ வீட்டில் மனைவி என்ன செய்றாங்க, பிள்ளைகள் என்ன செய்றாங்கன்னு தெரியல.
கவனிக்கிறது, கேர் பண்றது இல்ல.
ஒருவேளை ஒய்ஃப் இருக்காங்க, வேலை செய்யறவங்களா இருப்பாங்க, வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஜொமேட்டோல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
இவரு ஒரு லைஃப் ஸ்டைல் இருப்பாரு, அவரு ஒரு லைஃப் ஸ்டைல் இருப்பாங்க. அது வந்து உண்மையாவே ஒரு ஃபேமிலின்ற ஒரு சர்க்கிளுக்குள்ள அது வந்து உண்மையா இருக்காது. அது ஒரு ரிமோட் லைஃப் மாதிரி என்ன செய்வாங்க, ஒரு
ம். ஒரு மிஷின் மாதிரி ஆயிடுறாங்க.
ம்.
மிஷின் லைஃப் மாதிரி என்ன செஞ்சிடறாங்கன்னா மாறிடுறாங்க.
ம்.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு தனிமைப்படுத்துதல் இன்னைக்கு ரொம்ப வெகுவா இன்னைக்கு அதிகரிச்சிருக்குது. ஏன் இன்னைக்கு அதிகமா விவாகரத்து நடக்குது நீங்க யோசித்து பாருங்க.
ம்.
சரியான ஒரு உறவு முறை கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில இருக்காது.
ம்.
நீங்க நல்லா விசாரிச்சு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷனே இருக்காது.
ம்.
கணவனுக்கும் மனைவிக்கு இடையில சரியான கம்யூனிகேஷன் இருந்தா புரிதல்ல பிரச்சனை வராதுல்ல.
இல்ல. ம்.
ம். ம்.
இல்ல என்னைய வந்து அவ வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டா, இல்ல என்னைய வந்து அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாருன்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர்மறையான கருத்துக்களை தெரியப்படுத்துறாங்க விவாகரத்து வரும் பொழுது.
ம்.
அந்த கருத்து தெரிவிக்கிறதுக்கான அடிப்படையே என்னன்னா, ஒரு அடிப்படையான புரிதலே நமக்கு வந்து இல்லை.
இல்ல.
ம்.
எப்ப புரிதல் வரும்னா பேசுனாதானே புரிதல் வரும்.
ம்.
ஆமா.
மனம் விட்டு எங்க பேசுறாங்க? இன்னைக்கு நிறைய பேர் பேசுறது இல்லை, போனோடையும் சேட்டிங் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஒரு வேற ஒரு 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 அந்நிய உலகத்துல வாழ்ற ஏலியன்ஸ் மாதிரி தான் இன்னைக்கு வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
பிள்ளைகளோட கூட ஒரு கம்யூனிகேஷன் வந்து இன்னைக்கு இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து இது ரொம்ப வெகுவா இன்னைக்கு குறைய ஆரம்பித்திருக்குது. ஒரு ஆபத்தான ஒரு நிலைமை இன்னைக்கு குடும்பத்துக்கு வந்திருக்கு.
ம்.
நீங்க சொன்னது போல ஒரு சகோதரி கடந்த நாட்கள் ஒரு ஜெப குறிப்பு கொடுத்திருந்தாங்க.
ம். ம்.
கணவன் சீக்கிரம் நைட்டு வீட்டுக்கு 10 மணி போல வராங்க. வந்தோடனே வேக வேகமா சாப்பிட்டுட்டு அவர் ஃபோன் எடுத்துட்டு படுக்க போயிடுறாங்களாம்.
ம்.
இந்த சிஸ்டர் வந்து ஜோமனை கூப்பிட்டாலும் வரதில்லை. அப்போ தன் பிள்ளையை வச்சுக்கிட்டு கை குழந்தைய வச்சுட்டு இந்த சிஸ்டரே தனியாக குடும்ப ஜோம் பண்ணிட்டு பக்கத்தில் படுக்கிறாங்களாம். கேர் பண்றதே இல்லை. நைட்டு 3-4 மணி வரைக்கும் ஃபோன் யூஸ் பண்ணுவாராம். அப்புறம் காலை எழுந்திரிச்சு சாப்பிட்டு கிளம்பிடுவாராம். கணவனோட பேச முடியாத ஒரு பிரிவு. நீங்க சொன்னது போல இந்த உலகத்துக்குண்டான காரியங்களை கவனம் செலுத்தி ஒரு பிரிவு.
ம்.
இப்ப அந்த சகோதரி வந்து நான் வெளியில எங்க அம்மா வீட்டுல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ சொன்னது போல அநேக குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரியான மிஸ்கம்யூனிகேஷன், கம்யூனிகேஷன் இல்ல.
ஆமா, கம்யூனிகேஷனே இல்லை.
ம்.
ம்.
இப்ப இதெல்லாம் ஒரு அடிப்படையான ஒரு காரியமா நமக்கு இருக்கிறத நம்ம
இருக்கிறது.
பாக்குறோம்.
பார்க்கிறோம் நம்ம.
இப்ப நமக்கு பிரதர் ஒரு அழகான பாயிண்ட் சொன்னாங்க. கர்த்தர் எப்படி நம்ம ஜனங்களை விசாரிக்கிறாரோ அதே போல விசாரிக்கணும்.
ம்.
இப்போ இஸ்ரேல் ஜனங்களை ஆண்டவர் நடத்திட்டு வரும்போது அவங்களுக்கு என்ன தேவையோ, ஆகாரம் தேவைன்னா ஆகாரத்தை ஆண்டவர் கொடுக்குறாரு,
கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா,
தண்ணீர் தேவைன்னா தண்ணீர் கொடுக்குறாரு, காடை வேணுமா காடை கொடுக்குறாரு. அப்ப என்ன வேணுமோ அதை விசாரிக்கிறார். அப்ப அது ஒரு அன்பு அந்த இடத்துல வந்து நம்ம வெளிப்படுகிறத பார்க்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப குடும்பத்தை விசாரிக்கிறதுல அன்பு வந்து கணவனுக்கோ இல்ல மனைவிக்கு அன்பு வேணும்.
ரொம்ப கரெக்டான பாயிண்ட நீங்க சொல்லிட்டீங்க.
ம்.
ஆமா, ஏன்னா அன்பு இல்லைன்னா உங்களுக்கு அந்த விசாரிக்கிற தன்மை வராது.
கண்டிப்பா.
ஏன்னா சிலர் வந்து பிள்ளைங்களை வந்து அன்பு செலுத்துவாங்க, அதனால பிள்ளைங்கள் மேல கவனம் இருப்பாங்க, மனைவிய <laughs> ஆமா அதெல்லாம் இருக்குது.
பிள்ளைங்களுக்குள்ளேயே ஒரு பிள்ளைய அன்பு செலுத்துவாங்க, இன்னொரு பிள்ளைய விசாரிக்க மாட்டாங்க.
அப்ப மனைவி விசாரிக்க மாட்டாங்க. அப்ப பிள்ளைங்களுக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்து எல்லாம் கேட்டா செய்வாங்க, ஆனா மனைவியை வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து கவனம் செலுத்துறது இல்லை.
கவனிக்க.
ம்.
அப்ப அதுவே ஒரு கம்யூனிகேஷன் கேப் விழுந்துருது. ஆண்டவர் எப்படி வந்து இஸ்ரேல் ஜனங்களை அவர் நேசிச்சு அவங்களுக்கு வேண்டிய காரியங்கள்லாம் செய்து அவங்கள வந்து எப்படி பத்திரமா நடத்தி வந்தாரோ, அப்ப அதே போல ஒரு கணவனோ வந்து குடும்பத்தை விசாரிக்கிறவரா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பாலியாங்கிச்சோ நமக்கு ஒரு தெரிந்த ஒரு ஊழியர்.
ஆமா
இப்ப அவருடைய வாழ்க்கையில அவருடைய ஒரு புத்தகத்துல எழுதியிருக்கிறாங்க, அவர் வந்து ஊழியத்துக்கு ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுக்கிற ஒரு மனிதர்.
ஆமா, கண்டிப்பா.
அவருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு அடுத்து ஊழியம், சபை, அதுதான் வந்து அவர் தான், அதான் பிரதானமா அவர் வைத்திருப்பாரு.
நிறைய சாட்சிகளை கேட்டிருக்கோம். ம்.
தென்கொரிய எழுப்புதலுக்கு ரொம்ப
ஆமா, எழுப்புதல் வீரர் அவரு.
தென்கொரியா.
வித்திட்ட ஒரு தெய்வ மனிதர்.
அப்ப அவர் ஆரம்ப காலத்துல அந்த மாதிரி வைராக்கியமா எப்படியாவது ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்யணும், அவர் வந்து லட்சக்கணக்கான ஜனங்களை திருப்பணும், கோடிக்கணக்கான ஜனங்களை ஆண்டவர்கள் நடத்தணும்னு சொல்லி தான் அவருடைய விஷனு.
ம்.
அப்ப அவர் அதுக்கேற்றபடி அவருடைய கிரியைகளும் வந்து ஒரு நாள்ல வாரத்துல 7 நாளுமே என்ன பண்ணுவார்னா இந்த சபைக்காக தான் அவர் வந்து பிரயாசப்பட்டு கொண்டே இருப்பாராம்.
ம்.
போய் ஜனங்களை சந்திக்கிறது, ஆண்டுக்குள்ள நடத்துறது, அதுக்காக தான் அவர் பிரயாசப்பட்டு கொண்டு இருப்பாராம்.
சபையின் வளர்ச்சிக்காக. ம்.
ஆனா குடும்பத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு விசாரிப்புமே அவர் வந்து விசாரிக்கிறது இல்லை, மனைவியை வந்து கண்டுக்கிறது இல்லை.
ம்.
அவருடைய ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல வந்து மனைவி வந்து கடைசியா இருந்தாங்க.
ஓ.
ஆண்டவர் முதல்ல, அடுத்து சபை, அடுத்து அவருடைய சரீரம் கேர் பண்றது, அதுக்கப்புறம் பிள்ளைங்க, அப்புறம் கடைசியா போனா போதும் அப்படின்னு சொல்லி மனைவியை வைத்திருந்தாராம். ஏன்னா அவருடைய மைண்ட்ல என்ன தாட் அப்படின்னா, மனைவி வந்து நமக்கு பணிவிடை செய்வதற்கு ஒரு ஆள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, நமக்கு வேலை செய்யறதுக்காக ஒருத்தரை கொடுத்திருக்கிறான்றதான் அவருடைய, அதனால அந்த அளவுக்கு தான் வந்து அவர் வந்து ஒரு ப்ரையாரிட்டி கொடுப்பார் ஒழிய மற்றபடி தன்னுடைய பார்ட்னரா தன்னுடைய சொந்த சரீரமா அவர் அப்படி நடத்தலை.
ம்.
அப்புறம் அப்ப கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்களுடைய குடும்பத்துல ஒரு விரிசல் விழுந்து அவங்க வந்து தன்னுடைய அம்மாட்ட அந்த காரியங்கள்லாம் சொல்லி, ஆனா அப்ப அவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்ப இவருக்கு வந்து ஒரே சங்கடமாயிருச்சு, நம்ம ஒரு ஊழியத்தை செய்கிறோம், நம்மகிட்ட வந்து இப்படி வந்து அவங்க பேசுறாங்களே, சரி நான் விடுங்க நான் பாத்துக்கிறேன், நீங்க ஒன்றும் இது பண்ணாதீங்க, நான் மனைவிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க அவர் சொன்னோன்னா அவங்க போயிட்டாங்களாம். ஆனா மறுபடியும் அவர் என்னன்னா அவருடைய ஊழியத்துல தான் அவருடைய கவனம், எண்ணங்கள் எல்லாமே ஆண்டுக்கு ஓடணும் ஓடணும், நம்ம இவ்வளவு பெரிய ஒரு ஊழியக்காரா இருக்கோம், இவ்வளவு காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்ம அதை தான் கவனிக்கணும்னு சொல்லி அவருடைய முழு ப்ரையாரிட்டி அதுக்கே கொடுத்துட்டே இருந்திருக்கிறார்.
ம்.
கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க மனைவி வந்து ரொம்ப பலவீனப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இவர் வந்து ரொம்ப உங்களுக்கு என்ன இப்படி ஒரு மாதிரி சுகவீனமா இருக்கிறாங்க, ரொம்ப டல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் கேட்டிருக்கிறாரு. இல்லை எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் ஆண்டவர்கிட்ட ஜோம் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவரை சும்மா உங்களுக்காக ஜோம் பண்றதுக்காக போய் ஆண்டவர்கிட்ட ஜோம் பண்ணியிருக்கிறாரு. அப்ப ஆண்டு சொல்லியிருக்கிறாரு, நீ குடும்பத்தை முத நேசி, மனைவியை முத நேசி, அவங்க சொல்றதுக்கு அவங்க சொல்ற காரியங்களுக்கு நீ செவி கொடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். என்ன ஆண்டவர், நான் உங்களுக்கு தானே முத ப்ரையாரிட்டி கொடுக்குறேன், ஊழியத்துக்கு தானே நான் ஓடுறேன், அதுக்காக தானே இவ்வளோ பிரயாசப்படுறேன். இல்லை உன்னுடைய ஆர்டர் சொல்லுதுன்னா அப்போ அவர் ஆர்டர் சொல்லியிருக்கிறார். அப்போ மனைவி தான் கடைசி சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை நீ அப்படி செய்யக்கூடாது, உன் ஆர்டரை மாற்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. முத எனக்கு நீ ப்ரையாரிட்டி கொடுக்குற, அதுக்கடுத்து வந்து உனக்கு, ஏன்னா உன்னுடைய சரீரம் ரொம்ப முக்கியம் ஊழியத்துக்கு, ஏன்னா அவர் அலைஞ்சு தெரிஞ்சு அதெல்லாம் செய்யணும்னா அப்போ வந்து சரீரம் ரொம்ப முக்கியம், அடுத்து உன் மனைவிக்கு நீ முக்கியத்துவம் கொடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர். அவருக்கு ரொம்ப ஷாக். ஏன்னா ஆண்டவர் அப்படி இப்படி சொல்லுவாரா அப்படின்னு. ஏன்னா ஆண்டவருடைய ஊழியம் தானே அவருக்கு முதல். அப்ப ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நீ மனைவி சப்போஸ் உன்னோட இருந்து பிரிந்து போயிட்டா, இல்லை உங்களுக்குள்ள ஏதாவது இருந்தா பிள்ளைங்க சிதறிடுவாங்க. அப்ப குடும்பம் கட்டப்படலைன்னா எப்படி சபையை கட்டுவ நீ? அப்ப சபை எப்படி அது வந்து ஒரு சீர்படுத்தும், இல்லை சபை எப்படி கட்டப்படும்? நீ இதை சரிப்படுத்து உன் சபையினுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். அப்ப இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, திங்கள் கிழமை வந்து நான் உனக்காக நான் ஒதுக்கிட்டேன்னு சொல்லி மனைவிட்ட போய் சொல்லிட்டாரு. திங்கக்கிழமை நான் உனக்காக, இந்த நாள் வந்து உனக்குரியது, உன்னோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எல்லா திங்கக்கிழமையும் அவர் வந்து முன்கொடுத்துட்டார். அப்ப சொன்னதுக்கு அப்புறம் இவருக்கு ஆனா என்னன்னா, ஆண்டவர் சொன்னதுனால செஞ்சுட்டாரு. ஆனா மனதளவுல அவருக்கு வந்து ஒரு இது இல்லை. ஏன்னா ஊழியம் திங்கக்கிழமை நம்ம இங்கெல்லாம் இவ்வளோ பேரை பார்த்துடலாமே, இவ்வளோ பேருக்கு ஆண்டவருடைய வசனத்தை சொல்லிடலாமே, ஆனா ஒரு முழு நாள் வந்து திங்கக்கிழமை இப்படி போயிருமே, இவங்களோட ஸ்பெண்ட் பண்ற மாதிரி போயிருமே அப்படின்ற ஒருத்தர் தான். அப்ப ஆனா அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அவங்க உடனே அவங்க சரீரம்லாம் பலவீனம்லாம் போயிருச்சு, திங்கக்கிழமை எப்போ வரும்னு அவங்க காத்து கொண்டே இருப்பாங்களாம். வந்த உடனே அவர் வந்து திங்கக்கிழமை முழுவதும் எனக்கு கொடுக்கப்படுற டைம், அதனால நீங்க எங்க கூட வாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருப்பாங்களாம். இந்தந்த பார்க் போகணும், இங்க போகணும், பீச் போகணும், அதே போல கடைகளுக்கு ஷாப்பிங் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட். இவர் வேண்டா வெறுப்பா எல்லாம் போயிட்டு வருவாராம். ஆனா திங்கக்கிழமை முடிஞ்சதுல இருந்து அடுத்த திங்கக்கிழமை தான் அடுத்து இவங்களுக்கு டைமா. அது வரைக்கும் அவர் வேகமா எல்லா காரியங்களும் செஞ்சுட்டு மறுபடியும் திங்கக்கிழமை அவர். ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு அந்த புத்தகத்துல. ஆனா அவருடைய ஊழியத்துல அதனுடைய ரிஃப்ளெக்ட் அவர் பார்த்தார். ஊழியத்துல நல்ல ஒரு வளர்ச்சியும். அதுக்கப்புறம் என்னன்னா இந்த அம்மாவுமே அவருடைய ஊழியத்துக்கு ஒரு பேக் போன் மாதிரி சப்போர்ட்டா மாறிட்டாங்களாம். இப்போ குடும்பமே என்ன ஆச்சுன்னா இவருடைய ஊழியத்துக்கு ஒரு சப்போர்ட்டா எழும்ப ஆரம்பிச்சிட்டாங்களாம். இவருக்கு அதனால ஊழியத்துல நல்ல ஒரு வெற்றியை அடுத்த அவர் பாக்குற மாதிரி இருந்ததுதான்.
சரி சரி.
அப்ப நம்ம நினைப்போம் ஊழியத்தை செஞ்சுக்கிட்டே இப்படி வந்து குடும்பத்தை எப்படி விசாரிக்கிறோமா, ஊழியம் முக்கியம் இல்ல இல்ல, ஆண்டவர் குடும்பத்தை உங்களுக்கு வந்து ஊழியத்தை அங்க வச்சிருக்கிறாரு. நீங்க அதுல கட்ட வேண்டியதை கட்டி நீங்க எழுப்பும் போது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்திலையும் நீங்க வந்து ஷைன் பண்ண முடியும் அப்படின்றத இந்த புக்ல.
ரொம்ப சுவாரஸ்யமா அந்த நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்கு. விசாரிக்கிறதுன்னு சொன்னா அது வந்து கர்த்தருக்குள்ள விசாரிக்கணும். அது மாத்திரமில்ல, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு திட்டம் இருக்கும், ஒரு நோக்கம் இருக்கும். அதை தேவனிடத்துல கேட்டு விசாரிக்கணும். அப்படி அநேக காரியங்களை அந்த நாட்களை பார்த்தோம்.
ஆமா.
ஆமா, ஒரு மனிதன் தன் குடும்பத்தை கர்த்தருக்குள்ள சரியா நடத்துகிறேனா அது எப்படி கண்டுபிடிக்கிறது? இன்னொரு சில பேர் வந்து தன் குடும்பத்தை நடத்துவதற்கு மற்றவருடைய ஆலோசனை நாடுறாங்க. இது சரியா தவறா? அப்படி மற்றவருடைய ஆலோசனை கேட்கும் பொழுது அது என்ன மாதிரியான ஆபத்தை அது வந்து விளைவிக்கும் என்ற கேள்விகளுக்கு நம்ம தொடர்ந்து வருகிற வாரம் நம்ம நிகழ்ச்சியில ஆமா அவங்க கிட்ட நான் கேட்டு நாங்கள் தெரிந்து கொள்ள போகிறோம். நம்ம நிகழ்ச்சி முடிக்க வேண்டிய நேரத்துக்குள்ள நம்ம கடந்து வந்துட்டோம்.
சரி.
என்ன நேயர்களே, இந்த வாரம் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். தம்முடைய குடும்பத்தை எப்படி விசாரிப்பது என்பதை குறித்து நிகழ்ச்சியில பார்த்தோம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு திட்டமும் ஒரு நோக்கமும் தெய்வ சமூகத்துல இருக்கும். அதை கத்திரத்தில் விசாரித்து அதன்படி குடும்பத்தை நடத்தணும் என்பதை குறித்து நம்ம பார்த்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். தொடர்ந்து இன்னும் அநேக கேள்விகளுக்கு நம்ம வருகிற வாரம் நம்ம விடை காண போகிறோம். எங்களோட கூட இணைந்திருங்க. இந்த நிகழ்ச்சி குறித்து அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you.